السلام عليكم ورحمة الله وبركاته. موقف مرعب جدا يوم القيامة وخصومنا الذين لا نعرفهم. கியாமத்துடைய நாளையில் ஒரு பயங்கரமான ஒரு அச்சமான ஒரு நிலைதான். நாம் உலகத்தில் சந்தித்தில்லாத உறவாடில்லாத பலர்கள் அல்லாஹுக்கு முன்னால் வந்து எமக்கு எதிராக வாதாடி எம்முடைய எல்லா நன்மைகளையும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நிலை. இரண்டாவது, உலகத்தில் நாம் செய்யாத தவறுகள், பாவங்களுடைய குற்றங்களை எங்கள் மீது சுமத்தாட்டி அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பதற்காக வேண்டி நரகத்தில் தள்ளப்படக்கூடிய ஒரு நிலை. இந்த இரண்டு நிலையும் எனக்கும் உங்களுக்கும் ஏற்படுமா என்பதை நாம் பார்ப்போம்.
إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون.
அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். ஏ நபியே, நீங்களும் மரணிக்கக்கூடியவர், அதே போல் உங்களோடு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மரணிக்கக்கூடியவர்களே. ஆனால் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நீங்கள் அனைவர்களும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எதிராக வாதிடக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்ற குர்ஆன் வசனம். இது நடப்பதற்கு சாத்தியமா இல்லையா? சாத்தியமே. எவ்வாறு? எம்மில் அதிகமானவர்கள் வாகனங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே நாம் வாகனத்தை செலுத்திக் கொண்டு போகும் பொழுது பாதையில் சிலர்கள் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ குறுக்கிடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் எம்முடைய நாவிலிருந்து சில வார்த்தைகள் வெளியாகின்றது. நாம் அதனை கூறிவிட்டு சென்று விடுகின்றோம். அந்த மனிதர் சில வேளை நாம் கூறிய வார்த்தையை கேட்டிருக்கலாம், ஆனால் கேட்காமல் இருக்கலாம். ஃபகத் சமிஅஹு சமிஅன் மின் ஃபௌகி சப்இ ஸமாவாத். ஏழு வானத்திற்கு மேலால் இருந்து கேட்கக்கூடிய ஒருவன் அல்லாஹ் அவன் கேட்டுவிட்டான். அஸ்பஹ ஹாதா ஷக்ஸு ஹஸ்மன் லக யௌமல் கியாமத்தி வ அன்த லா தஅரிஃபுஹு. அந்த மனிதன் கியாமத்துடைய நாளையில் உனக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் வாதிடக்கூடிய மனிதனாக அவன் இருப்பான். நீயுமோ அவனுடன் உறவாடி இருக்க மாட்டாய். மேலும் சில சந்தர்ப்பங்களில் எம்முடைய நண்பர்களுடன் கடை தெருவுகளில் இருக்கும் பொழுது சில மனிதர்கள் வருவார்கள். நாம் அவர் அந்த வரக்கூடிய மனிதருடைய தோற்றத்தை பற்றியோ அல்லது அந்த மனிதன் உடுத்திருக்கக்கூடிய ஆடையுடைய விதத்தை பற்றியோ அல்லது அந்த மனிதனுடைய குடும்பத்தை பற்றியோ சில வார்த்தைகளை கூறிவிட்டு சென்று விடுவோம். فسجلت عليك غيبة شخص ويكون خصيما لك يوم القيامة وأنت لا تعرفه. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனிதனை பற்றி நீ புறம் பேசினாய் என்ற விடயம் உன்னுடைய ஏட்டில் பதிவு செய்யப்படும். ஆனால் நீ அறிய மாட்டாய் அந்த மனிதன் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்விடத்தில் உனக்கு எதிராக வாதிட வருவான் என்பதை. மேலும் சில சந்தர்ப்பங்களில் சிலர்களுடன் கருத்து முரண்பாடுகள், வாய் தர்க்கங்கள் எங்களுக்கு ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய தாயை, தந்தையை அல்லது அவருடைய குடும்பத்தை இழுத்து நாம் ஏசிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் வலம் யஹ்துர் பிபாலிக அன்னஹும் சயகிஃபூன அமாம் அல்லாஹ், அந்த சந்தர்ப்பத்தில் உன்னுடைய உள்ளத்தில் நீ நினைத்திருக்கவும் மாட்டாய், அந்த மனிதருடைய முழு குடும்பமும் உனக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் வாதிட வருவார்கள் என்பதை நீர் அறிந்திருக்க மாட்டாய். எமக்கு பல ஒன்று கூடல்கள் வாழ்க்கையில், அதாவது திருமண ஒன்று கூடல், இது போன்ற ஒன்று கூடல்களில் நாம் அறியாத பலர்களை சந்தித்த பொழுது அந்த நேரத்தில் எம்முடைய நேரத்தை கழிப்பதற்காக வேண்டி அல்லது அவருடன் பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி சில நாட்டு விடயங்களை அல்லது சில நாட்டு குடிமக்களை பற்றி அல்லது சில கட்சிகளை பற்றி நாம் பேசுகின்றோம். உதாரணமாக இந்திய நாட்டு மக்கள் அவ்வாறு இருக்கிறார்கள், அல்லது சவுதி அரசாங்கம் அவ்வாறு இருக்கிறார்கள், அல்லது இந்த கட்சி இவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள் என்ற விடயங்களை நாம் பேசுகின்றோம். அந்த விடயங்கள் பத்திரிகையின் மூலமாக அல்லது சமூக வலைதளங்களின் மூலமாக நாம் அறிந்த விடயங்களாக இருக்கலாம். வலம் யஹ்துர் பிபாலிக அன்னஹும் சயகிஃபூன ஹஸீமன் லக அமாம் அல்லாஹி ஃபர்தன் ஃபர்தன். ஆனால் அந்த நாட்டு மக்கள் அனைவர்களும் ஒவ்வொருவர்களாக தனித்தனியாக உங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் வாதிடுவார்கள் என்பதை நீர் அந்த சந்தர்ப்பத்தில் அறிய மாட்டாய். அவர்கள் அனைவர்களும், அந்த நாட்டு மக்கள் அனைவர்களும் உனக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் வாதிடுவார்கள். இதனைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன الرجل لا يتكلم بالكلمة لا يرى بها بأسا يهوي بها 70 خريفا في جهنم. ஒரு மனிதர் அவருடைய நாவிலிருந்து சில வார்த்தைகள் வெளியாகிவிடும். அந்த வார்த்தையை அந்த மனிதர் பாவமாகவே எண்ண மாட்டார். ஆனால் அந்த வார்த்தையின் மூலமாக நரகத்தில் 70 வருட தொலைதூரம் தள்ளப்படுவார் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் சில ரிவாயத்துகளில் வந்திருக்கிறது, யக்தஸ்ஸுல் ஹல்கு பஅதுஹும் மின் பஅலின் ஹத்தல் ஜம்மாஉ மினல் கர்னா. கூறினார்கள் நபி அவர்கள், கியாமத்துடைய நாளையில் எல்லா படைப்பினங்களும் அந்த படைப்பினங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் பழி தீர்க்கும். எந்தளவென்றால், உலகத்தில் கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஒரு ஆட்டை குற்றியிருந்தால் கியாமத்துடைய நாளையில் கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பு கொடுக்கப்பட்டு கொம்பு இருந்த ஆட்டை குத்தும்படி அந்த இடத்தில் பழி தீர்க்கப்படும். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆடு மாடு இவைகளுக்கு ஷரீஅத் ஒன்று கிடையாது. உலகத்தில் இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்ற ஒரு நீதி அல்லது குர்ஆனுடைய வழிகாட்டலோ கிடையாது. ஆனால் அப்படியாப்பட்ட ஐவாய் மிருகங்களுக்கு கூட அவைகள் உலகத்தில் செய்த அநீதிகளுக்கு பழிகள் தீர்க்கப்படும் என்றால், உலகத்தில் மார்க்கம் அல்லது ஒரு மனிதன் இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டல் இருக்கின்ற மனிதர்களுடைய விடயத்தில் எந்த அளவு பழிகள் தீர்க்கப்படும் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். மேலும் இந்த தவறு சமூக வலைதளங்களின் மூலமாக அதிகமாக நடக்கின்றது.
எம்மில் அதிகமானவர்கள் பல வீடியோக்களையும் பல தகவல்களையும் நாம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பின் மூலமாக ஷேர் பண்ணி விடுகின்றோம், அதனை பிறருக்கு அனுப்பி விடுகின்றோம். ஆனால் அதனுடைய உண்மை தன்மையை நாம் அறியாமல் இருக்கின்றோம். எனவே அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கியாமத்துடைய நாளையில் எமக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் வாதிடுவதற்குரிய நிலை ஏற்படும். உதாரணமாக நாம் ஃபேஸ்புக்கில் அதே போன்று யூடியூப் போன்ற வலைதளங்களிலே கொமெண்ட்ஸ் என்ற ஒன்றை வைத்திருக்கிறார்கள், எங்களுடைய கருத்தை தெரிவிப்பதற்கு. இந்த நாம் எழுதக்கூடிய அந்த கருத்துக்களில் பல்லாயிரக்கணக்கான கருத்துக்கள் அது பதியப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய ஏட்டிலும் அது பதியப்பட்டிருக்கும். அந்த கருத்துக்கள் கியாமத்துடைய நாளையில் அதை எங்களுக்கு எதிராக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னல் அப்த லயஜீஉ யௌமல் கியாமதி பிஅம்சாலில் ஜிபாலி மினத் தாஆத்தி வல் ஹஸனாத். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களும் கியாமத்துடைய நாளையிலே பிரமாண்டமான மலை அளவு நன்மைகளை சுமந்து கொண்டு வருவார்கள். அவர்கள் எண்ணுவார்கள் அவர்களுடைய அந்த நன்மையின் மூலமாக சொர்க்கம் நுழைந்து விடலாம் என்று. நபி அவர்கள் கூறினார்கள், இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி மையஅதி யௌமல் கியாமதி பிஸலாத்தின் வ ஸகாத்தின் வ சியாமின். என்னுடைய உம்மத்தில் பங்களோட்டுக்காரர் யார் என்றால் கியாமத்துடைய நாளையிலே நோன்பு நோற்று ஜகாத்தை நிறைவேற்றி தொழுகைகளை நிறைவேற்றி பிரமாண்டமான அமல்களுடன் வருவார்கள். வயஅதி வயஅதி ஷதம ஹாதா வகதஃப ஹாதா வஅகல மால ஹாதா வஸஃபக தம ஹாதா. சிலர்கள் வருவார்கள், அவர்கள் கூறுவார்கள், இந்த மனிதர் எனக்கு ஏசியிருக்கிறார், இவர் எனக்கு எதிராக இட்டு கட்டியிருக்கிறார், என்னுடைய பணத்தை இவர் சாப்பிட்டு இருக்கிறார், என்னுடைய இரத்தத்தை இவர் ஓட்டியிருக்கிறார். இவ்வாறு சொல்லப்படும் பொழுது ஃபயுஅதா ஹாதா மின் ஹஸனாதிஹி, இந்த மனிதனுடைய நன்மைகள் எல்லாம் அந்த மனிதனுக்கு கொடுத்து பழி தீர்க்கப்படும். ஃபஇன் ஃபனியத் ஹஸனாதுஹு, அந்த மனிதனுடைய அனைத்து நன்மைகளும் முடிந்து விட்டால் உஹித மின் ஹதாயாஹும், அவர்களுடைய பாவத்தை எடுத்து வதுரிஹத் அலைஹி, இந்த மனிதரின் மீது போடப்படும். சும துரிஹ ஃபின்னார், பிறகு அவர் நரகத்திலே தள்ளப்படுவார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். நான் ஆரம்பத்தில் கூறியது இதுதான். நாம் உலகத்தில் செய்யாத பாவங்களை சுமந்து அதற்குரிய குற்றத்தை அனுபவிப்பதற்காக வேண்டி நரகத்தில் தள்ளப்படுவது இவ்வாறுதான். எனவே நாம் அதிகமான அமல்களை கஷ்டப்பட்டு செய்கின்றோம். பகல் நேரங்களில் வெயிலில் காய்ந்து சம்பாதித்து அதனை சதக்காவும் செய்கின்றோம். இரவு நேரங்களில் கண் விழித்து உறங்காமல் கியாமுல்லைல், தராவிஹ் போன்ற அமல்களில் ஈடுபடுகின்றோம். குர்ஆன் திலாவத் செய்கின்றோம். இது போன்ற இன்னொரு அன்ன பல இஃப்தாருடைய அமல்களை நாம் செய்கின்றோம். இவ்வாறு கஷ்டப்பட்டு நாம் செய்த அமல்களை நாம் அறியாதவர்களுக்கு கொடுத்துவிட்டு அவர்களுடைய பாவங்களை நாம் சுமக்க வேண்டிய நேரிடுகின்றது. நாம் செய்த தவறுகளுக்கு தீர்வு இருக்கிறது? ஆம், தீர்வு இருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத். நல்ல கர்மங்கள், நற்கர்மங்கள் செய்த பாவங்களை அழித்து விடுகிறது. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் நாம் செய்த பாவங்களை அழிக்கின்றது.
எனவே இதற்கு உலமாக்கள் கூறக்கூடிய வழி என்னவென்றால், நாம் முதலாவதாக நாம் செய்த தவறுகளை உணர்ந்து இஸ்திக்ஃபார் தௌபா செய்வதோடு எம்முடைய அந்த சகோதரர்களுக்காக வேண்டியும் இஸ்திக்ஃபார் தௌபா செய்து அவர்களுக்கு துஆ செய்வது. அல்லாஹும்ம ஃபிர்லி வலி அஹி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய இந்த சகோதரரையும் யா அல்லாஹ் மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் ஹக்குன் அலைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத். யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் அதே போன்று முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவாயாக என்ற துஆக்களை நாம் கேட்போம். اللهم اغفر لي ولكل من سببته أو علقته عليه بكلمة أو نظرة لا ترضيك. اللهم اغفر لنا ما نعلم وما لا نعلم وأنت أعلم بنا وأنت عفو فاعف عنا. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. நீதான் எங்களை பற்றி மிகவும் அறிந்தவனாக இருக்கிறாய், நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். ஃபஅஃபு அன்னா, எங்களை நீ மன்னிப்பாயாக என்ற இந்த வார்த்தைகளை நாம் அதிகமாக ஓதுவோம். அதே போன்று நபி அவர்கள் கூறிய வார்த்தை அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், இந்த வாசகங்களையும் நாம் அதிகமாக மொழிவோம்.
مصفد بمسايا فاسكب ضياءك إني ظمآن ضل صدايا.